என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துக்களுக்கு இனிய காலை வணக்கத்துடன் எம்பெருமானை பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து சகஸ்ரநாமத்தை தொடங்குவோம். அனிவர்த்தீன் விரதாத்மா அனிவர்த்தீன் விரதாத்மா அனிவர்த்தீன் விரதாத்மா சம்சேப்தா க்ஷேமக்கு சிவகம் சம்சேப்தா க்ஷேமக்கு சிவகம் சம்சேப்தா க்ஷேமக்கு சிவக. அனிவர்த்தீன் விரதாத்மா சம்சேப்தா க்ஷேமக்கு சிவக அனிவர்த்தீன் விரதாத்மா சம்சேப்தா க்ஷேமக்கு சிவக அனிவர்த்தீன் விரதாத்மா சம்சேப்தா க்ஷேமக்கு சிவக. ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக. அனிவர்த்தீன விரதாத்மா சம்சேப்தா சேமக சிவக ஸ்ரீவத்சவத்சா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக. அனிவர்த்தீன விரதாத்மா சம்சேப்தா சேமக சிவக ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக. அனிவர்த்தீன விரதாத்மா சம்சேப்தா சேமக சிவக ஸ்ரீவத்சவக்ஷா ஸ்ரீவாச ஸ்ரீபதி ஸ்ரீமதாம்பரக.
எல்லாம் வல்ல அலமேல் மங்காதம சீனிவாச சுவாமியுடைய ஆசீர்வாதம் அனுகிரகம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தா ஒவ்வொரு மதியம் விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணி உங்களுக்காக எம்பெருமானின் ஆக்ஞையுடன் சொல்லப்பட்டு வந்து கொண்டிருக்கிறோம். அனைவரும் பயன் அடைய வேண்டும் என்பதற்காக சொல்லப்பட்டுள்ளது. அது மாதிரி 3 லைன் 4 லைன் 3 3 வாட்டி ஒரு வாட்டின்னு சொல்லிட்டு வரோம். அதே மாதிரி சொல்லிட்டு வாங்கோ. எல்லா சகல சௌபாகியம் கிடைக்கிறோம் இன்னும் பிரார்த்தனை பண்ணுறோம். முதல்ல கவலைன்ற முதல்ல விடுங்க. ஏன்னா எதையும் நீங்கள் தடுக்க முடியாது, எதையும் நீங்கள் சால்வ் பண்ண முடியாது. அப்படின்னா யார் சால்வ் பண்ணுறான்னு கேட்கலாம். நீ ஒரு துடுப்பு தான், ஒரு துரும்பு தான். நீ துருப்ப துரும்ப எங்கே எப்படி வைக்கணுன்றது அவனுக்கு ஒருத்தன் தான் தெரியும். ஏன்னா படைப்பு ஒன்றை கேட்டு இல்லை, வாழறது உன் இஷ்டத்துக்கு வர முடியாது. இப்படி தான் சாப்பிட்டேன், இப்படி தான் பண்ணுறது ஒன்றால் எதுவுமே இல்லை. சொல்ல நான் தான் கையை சாப்பிட்றேன், நான் தான் கையெல்லாம் இல்லை, நான் தான் அந்த வார்த்தைக்கே இடம் இல்லை. கீ கொடுத்த பொம்மை மாதிரி எல்லாரும்.
கீயை ஃபுல்லாக கொடுத்துட்டு அந்த சாவி இறைவன்ட்ட தான் இருக்குது. எல்லாருடைய சாவியும் யார் யாருக்கு என்னென்ன கர்மத்துக்கு பலனுக்கு ஏற்றார் போல் நம்ம வாழ்க்கை எல்லாருக்குமே அமைக்கப்பட்டுள்ளது. மனிதனாக பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும். அதனால் கவலைப்பட்டு ஒன்றுமே இல்லை. இதுவும் கடந்து நிற்கும், இதுவும் கடப்போம் என்ற எண்ணம் முதல்ல வரணும். மனசாலோ வாக்காலோ காயத்தாலேயோ யாருமே காயப்படுத்தாதீங்க. கவலைக்கு பாதி காரணம் அது. அதுக்கு மேலே பாதி காரணம் என்னன்னா நடக்கலையே நடக்கலையே நடக்கலையே, அது ஒன்று. அதுக்கு மேலே பக்கத்தில் எப்படி இருக்காள், என் வீட்டில் எப்படி இருக்கவே, பக்கத்தில் இது மாதிரி ஒரு தேவையில்லாத கவலையை நம்மளே க்ரியேட் பண்ணிக்கிறோம். எதுவுமே எந்த இல்லை, எதுவும் என் கூட வரப்போகிறது இல்லை, யாரும் நிலையில்லை. அதுக்கு வந்து வாழாமல் இருக்க முடியாது, சாப்பிடாமல் இருக்க முடியாது, வேலை செய்ய முடியாது. அதெல்லாம் ஒரு காமியாட்டம், ஒரு கர்மம். இதெல்லாம் விடுபடணுன்னா கண்ணன் ஒருத்தந்தான். அன்றைக்கி என்ன சொல்கிறான்? நான் இல்லா நிலம் எங்கே, இந்நிலைமை பரமவாசல். அப்பேற்பட்ட ஆன்மீக பூமி நம்மளுடைய பாரத பூமி. சனாதன தர்மத்தை காத்து காப்பாற்றி கொண்டு இருக்கக்கூடிய புண்ணிய பூமியே பாரத பூமி. அப்படி கவலைக்கே இடம் இல்லையே, நீ ஏன் ஏற்படுத்திக்கிற? கவலைப்படாம சரி, கவலைப்பட்டு நீ ஒன்றா என்ன சாதிக்க முடியும்? நீ 1 லட்ச ரூபா உனக்கு கவலைப்பட்டால் 1 லட்சம் வானில் குதிக்குமா? அதுக்குண்டான முயற்சிகள், முயற்சி திருவினையாக்கும். ஆக்கப்பூர்வமாக செயல்கள் செயல்பாடு இருந்தால் தான் வெற்றி காண முடியும், ஜெயப்படுத்திக் கொள்ள முடியும், ஜெயமாகும். அதுக்குண்டானது வேலைகள், அதுக்குண்டான முயற்சிகள், சுயநலம் இல்லாத பொது நலத்தோடு சிந்தித்து செயலாற்றுவது, இது மாதிரி பல விதமான செயல்பாடுகள் இருக்குது. இந்த கவலைன்னு ஒன்று வந்தாலே வியாதி, மன அழுத்தம், இதனால் மருத்துவர் நாடி ஓடுறோம். இந்த மருந்து சாப்பிட்டு மருந்து வாங்கணுமே, மருந்து சாப்பிட்டா சரியாயிடுமே, அது ஒரு கவலை. ஏன் நம்ம இப்படி ஆட்டுமே, யாரும் நம்மளை சமுதாயத்தை மதிப்பால் மதிக்க மாட்டோம், அது ஒரு கவலை. இப்படியே போயிடுமோ நம்ம லைஃப்னு அது ஒரு, இப்படியே கவலைக்கு ஒரு எண்ட்லெஸ்ஸாக இருக்குது. நீ எதுவுமே நினைக்காத, உனக்கு எதுக்குமே சம்மந்தம் இல்லை. சரீரம் வேறு, ஆன்மா வேறு. சரீரத்தை பாதுகாக்க வேண்டியதுதான், உன்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆனால் செய்யணும். முயற்சி முயற்சி முயற்சி. அந்த முயற்சிக்கு உற்ற துணையாக உறுதுணையாக இருக்கக்கூடியவன் பரம்பொருளான ஸ்ரீமன் நாராயணன். அதனால் தேவையில்லாத கவலைப்படுறதோ, தேவையில்லாத சாப்பிட்றதோ, தேவையில்லாத நட்பு, இதெல்லாம் கவலைக்கு ஒரு விதமான அடித்தளமாக இருக்கும். இது வேண்டாம் இருக்கக்கூடாதுனாலே சதா சர்வகாலம் கோவிந்தே சதா ஸ்நானம் கோவிந்தே சதா தியானம் கோவிந்தே சதா ஜபம் சதா கோவிந்த கீர்த்தனம் என்று பகவத்பாதால் கூறியது போல் எல்லாம் நீ, எங்கும் நீ, எதிலும் நீ, எதிலும் நீ நீக்கமர நிறைந்திருக்கிறாய் கண்ணா. திரௌபதிக்கு நம்மளால் எல்லாம் சாதிக்க முடியும் கடைசியை மட்டும் நம்பிக்கை இருந்தது. அந்த கடைசியை முடிச்சு அவளை போகிறதுனால தான் மானம் காக்கும் மூர்த்தியை போற்றி முக்தி கீர்த்தை முதலை போற்றி மானசம் ரக்ஷகா கோவிந்தா போற்றின்னு கொண்ட பண்ண அபயம்னு அக்ஷயம்னு அளந்தான் கண்ணன். நம்பிக்கை வை இறைவனிடத்தில். மனிதர்கள் எப்போதும் சந்தர்ப்பவாதிகள், சுயநலவாதிகள். காரியம் ஆனா ஒன்று பேச்சு, காரியம் ஆகாட்டா ஒன்று பேச்சு, நடந்தால் ஒரு பேச்சு, நடக்காட்டா ஒரு பேச்சு, கொடுத்தா ஒரு பேச்சு, கொடுக்காட்டா ஒரு பேச்சு. இது வாழ்க்கை இல்லை. யாருக்காகவும் யார் நீங்கள் வாழாதீங்க, உங்களுக்காக நீங்கள் வாழுங்கள். உங்களுக்காக நீங்கள் செயலாற்றம், செயலாக்குவது, செயல்படுத்துவது, அப்படி எண்ணத்தோடு இருந்து வாழ்ந்தாலே கவலை என்ன வராது. சரி, இதுவும் கடந்து இருக்கும். எப்படி காலை மதியம் மாலை இரவு வருதோ அது மாதிரி இதுவும் கடந்து இருக்கும், இதுவும் கடக்கப்படும் என்ற எண்ணத்தோட கவலையே இல்லாமல் ஆனந்தமாக சந்தோஷத்துடன் சாப்பிட்ட சாப்பாடு உடம்புல ஒட்டி வாழணும். கவலைப்படுறதுனால அடிஷன் கவலை என்ன ஆகுது? நோய் நொடி, நோய் இருந்தால் மருத்துவர் மருந்து, இப்படி போயிட்டே இருக்கே தவிர there's no end at all. அது மாதிரி கவலையை விட்டுட்டு கண்ணன் திருவடி பிடிங்கோ, கவலையை விட்டுட்டு கண்ணன் நாமத்தை சொல்லுங்கோ, கவலையை விட்டுட்டு கண்ணனையே தியானம் பண்ணுங்க. ஜபசகித தியானம் புரிந்து கொண்டு வாழ்வோம், உத்தமர்களாக வாழ்வோம். அனைத்துமே கிருஷ்ணார்ப்பணம் என்று வாழ்ந்து நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ ராமானுஜரை பிரார்த்தித்து அனைவருக்கும் ஆசீர்வாதம்.